நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். எதற்காக இந்த நேரலை என்றால், ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்குத்தான்
ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்கு
இந்த நேரலையாகும். ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருந்தால் மட்டுமே இந்த பூமியில் நீதி என்பது நிலைத்து நிற்கும். அவ்வாறு ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில்தான் இந்த நேரலையை நாம் தருகிறோம். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் முக்கியமான 4 விடயங்களில் விழிப்புணர்வு தேவை. ஆன்மீக விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வு போன்ற ஒரு 4 வகை விழிப்புணர்வு நிச்சயமாக ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தேவை. இந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு தனி மனிதரும் பெற்றால்தான் ஒரே சமயத்தில் அவர் நல்லவராக வல்லவராக வாழ்ந்து தாமும் நிம்மதியாக வாழ முடியும். தம்மை சார்ந்த குடும்பம் சமூகத்தையும் நிம்மதியாக வாழ வைக்க இயலும். இல்லையெனில் நிச்சயமாக முடியாது. இதற்கு ஒரு 8 வகை ஆரோக்கியங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், புத்தி ஆரோக்கியம், சக்தி ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆரோக்கியம், அன்பு ஆரோக்கியம், அமைதி ஆரோக்கியம். இந்த 8 வகை ஆரோக்கியங்களை நாம் பெற்றால் மட்டுமே உண்மையில் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த 8 வகை ஆரோக்கியங்களை நாம் பெறுவதற்கு நமது ஆரோக்கிய விழிப்புணர்வையும் ஆன்மீக விழிப்புணர்வையும் அரசியல் விழிப்புணர்வையும் நல்வாழ்வியல் மாற்றத்திற்கான விழிப்புணர்வையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வை எனது வாழ்வியல் அனுபவங்களிலிருந்தும் ஆன்மீக ஞான அனுபவங்களிலிருந்தும் கூறுவதற்காகவே தற்பொழுது இந்த நேரலை தங்களோடு வரைந்திருக்கிறேன். உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, நல்வாழ்வியல் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். உங்கள் கேள்வியை நாகரிகமாக கேளுங்கள். எமது அனுபவங்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை மேம்பாடு அடைவதற்கும் எம்மால் இயன்ற ஒரு நல்ல அனுபவ பதிகளை உங்களோடு யாம் பகிர்கிறோம். அது உங்களுக்கும் பயனுடையதாக இருக்கும். இந்த நேரலையில் இருக்கும் மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் பயனுடையதாக இருக்கும்.
ஆன்மீக சம்பந்தப்பட்ட, கடவுள் சம்பந்தப்பட்ட, ஞான சம்பந்தப்பட்ட உங்களது சந்தேகங்களையும், ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சந்தேகங்களையும், அரசியல் மற்றும் நல்வாழ்வியல் சம்பந்தப்பட்ட உங்களது சந்தேகங்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். உங்கள் வாழ்வு மேம்பாடு அடைவதற்குரிய அதற்குரிய அனுபவ பதிவுகளை, பகிர்வுகளை உங்களோடு நாம் பகிர்கிறோம். சங்கீதா என்று ஒருவர் கூறியிருக்கிறார்கள். Can you tell me the horoscope என்று கூறுகிறார்கள். ஆமாம், நான் ஜாதகம் பார்ப்பதில்லை. நீங்கள் அதை பற்றி கேட்க தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஜாதகம் என்றால் என்ன, அது எவ்வாறு இயங்குகிறது என்று அந்த ஞானத்தை வேண்டுமானால் உங்களுக்கு நான் போதிக்கிறேன். இந்த பூமியில் இயற்கையின் படைப்பானது ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று பாதிக்கும் அளவுக்குத்தான் இருக்கும். யார் வலிமை உடையவர்களோ, நன்றி அம்மா சங்கீதா அவர்கள் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கிறார்கள். இங்கே எது வலிமை உடையதோ அதுதான் பிறகு அந்த வலிமையற்றதை ஆட்கொள்ளும் என்பது இங்கே நிதர்சனமான உண்மையாகும். நீங்கள் வலிமையாக இருந்தால் நீங்கள் சூரியனையும் சூரியனிலிருந்து வரும் அந்த கதிர்வீச்சுடைய வலிமையை செயலிழக்கச் செய்யலாம். உதாரணத்திற்கு கூற வேண்டுமானால், உங்கள் உடல்நிலையும் மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நீங்கள் வெப்பத்திற்கு, சூரிய வெளிச்சத்திற்கு ஒரு மதியம் ஒரு 12 மணி 2 மணி அளவில் செல்கிறீர்கள் என்றால் உங்களை அது பெரிதாக பாதிக்காது. அதே போன்று நல்ல குளிர் எடுக்கும் அந்த நேரத்திலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் உங்கள் உடல்நிலையில் ஏதாவது கோளாறுகள் இருக்கும் பொழுது அந்த தகதகன இருக்கும் சூரிய வெப்பமும் அதிகமான குளிரும் உங்களை பாதிப்படைய செய்யும். ஆக இந்த ஜாதகம், ஜோதிடம் என்பதெல்லாம் எது வலிமையுடையதோ அது வலிமையற்றதை ஆட்கொள்ளும் என்று கூறினேன் அல்லவா, அது போன்று தான் செயல்படும். இந்த பூமியின் பிரபஞ்சத்தின் மொத்த படைப்புமே ஒன்றை ஒன்று ஓரளவு பாதிக்கக்கூடிய அளவே இருக்கும். நாம் தான் நமது மதியின் துணை கொண்டு, அறிவின் துணை கொண்டு அந்த பாதிப்புகளை களைந்து நமது வாழ்வை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு நல்ல வெயில் அடிக்கிறது. இந்த வெயிலில் நாம் செல்ல வேண்டுமா, வெளியில் செல்ல ஒரு வேலை இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் ஒரு சிலர் என்ன செய்வார்கள், விதி என்று அந்த வெயிலிலேயே சென்று அந்த வேலையை செய்து முடித்துட்டு வருவார்கள். சிறந்த மதி உடையவர்கள் ஒரு குடையை வைத்து கொண்டு கூட அந்த வெயிலில் சென்று விட்டு வந்து அந்த வேலையை எளிதாக முடித்து விடுவார்கள்.
ஆக இந்த உலகில் ஒன்றை ஒன்று பாதிக்கும். அதன் அடிப்படையில் தான் கிரகங்களின் பாதிப்பும் நமக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்காக கிரகங்களின் பாதிப்புகளாலேயே நாம் கிரகங்களின் அதன் மூலியம்தான் நமது வாழ்க்கை சென்றடையும் என்று கூற முடியாது. நீங்கள் தெளிவாக, உறுதியாக, வலிமையாக இருந்தால் எந்த கிரகங்களும் எந்த ஜோதிடமும் உங்களை ஒன்றும் செய்ய இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓரளவு மட்டும் ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் நம்புங்கள். ஒரு அளவுக்கு மேல் நம்ப வேண்டாம். அது நல்ல ஒரு ஆழமான துறைதான். இயற்கையின் நிகழ்வுகளை சரியாக கணக்கிட்டால் அதை சரியாக கணக்கிடலாம். ஆனால் அந்த கணக்கிடுதலில் தவறுகள் நிகழ்ந்தாலோ அல்லது அந்த கணக்கீடு செய்பவர்கள் தவறுகள் செய்தாலோ நமது வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே நீங்கள் உங்கள் மதியை நம்புங்கள். உங்கள் அறிவை நம்பி கடவுள் அனைவருக்கும் ஒரு சமமான மதியை கொடுத்துள்ளார். அந்த அறிவை, ஆற்றலை சிறப்பாக செயல்படுத்தி நீங்கள் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும். ஒரு 4 வகையில்தான் இங்கே மனிதருக்கு தீங்குகள் வரும். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் ஒரு 4 வழியில்தான் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஒன்று, இயற்கையின் விதிகள், நிகழ்வு. விதி என்று நான் எழுதி வைக்கப்பட்ட விஷயத்தை சொல்லவில்லை. விதி என்பது இயற்கையின் சில விதிகள் உள்ளன, நிகழ்வுகள் உள்ளன, ரூல்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த விதிகளை பற்றி சொல்கிறேன். அதாவது இதை செய்தால் இது விளைவு என்று இருக்கின்ற அந்த இயற்கை நீதிகள் படி நமது வாழ்வில் நமக்கு இன்ப துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நமது மதி கொண்டு நாம் செய்யும் தவறுகளாலோ அல்லது நன்மைகளாலோ இன்ப துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பிறர் மதி கொண்டு அவர்களின் அறிவு கொண்டு நமக்கு எதிராக ஏதாவது செய்தால் நமக்கு அது சதி. அப்போ அதாவது அந்த சதி மூலமாகவும் நமக்கு ஏதாவது இன்ப துன்பங்கள் தான். சதி மூலியமாக இன்பங்கள் யாரும் கொடுக்க மாட்டார்கள், துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த இயற்கையின் மாற்றங்களால், நிகழ்வுகளால் நமக்கு துன்பம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நமது மதியால் நாம் செய்த தவறுகளால் நமக்கு துன்பம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பிறருடைய சதியால் நமக்கு துன்பம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த மூன்றையும் நம்மிடத்தில் இருக்கின்ற ஒரே ஆயுதம் நமது மதிதான். அந்த மதியின் துணை கொண்டு, அறிவின் துணை கொண்டு இந்த துன்பங்களை நாம் தெளிவாக களைய வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்வு மேம்பாடு அடையும். இதுதான் உண்மை. ஆகவே ஆரோக்கிய விழிப்புணர்வு, வாழ்வியல் விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஐயங்கள் இருந்தால் கேட்கலாம். சங்கீதா அவர்கள் thank you sir என்று கூறியுள்ளார்கள். நன்றி அம்மா.
நிச்சயம் நமது மதியின் துணை கொண்டுதான் விதிவசத்திலோ அல்லது நாம் செய்த தவறுகளின் மூலமாகவோ அல்லது பிறரின் சதி மூலமாகவோ நமக்கு துன்பங்கள் ஏற்பட்டாலும் நமது மதியின் வழியில் சென்றால்தான் சரியான தெளிவான அந்த அதற்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வை கண்டுபிடித்து நமது வாழ்வை நாம் மேம்படுத்திக் கொள்ள இயலும். வேறு யாராவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். உங்கள் கேள்விகளை நாகரிகமாக பதிவிடுங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, வாழ்வியல் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, ஞானம் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட நாகரிகமான வினாக்களை, உங்கள் ஐயங்களை கேட்டு நீங்கள் தெரிவு பெறலாம். இன்னும் ஒரு சில சிறிது நாட்களுக்கு மட்டும்தான் நான் லைவ் சேட்டில் கமெண்ட்டை ஆன் செய்து வைத்திருப்பேன். இந்த வாய்ப்பை, நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அரசியல், ஆரோக்கியம், ஆன்மீகம் இது மூன்று சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வை நீங்கள் கேள்விகளாக கேட்டு எம்மிடத்திலிருந்து, எமது வாழ்வியல் அனுபவங்களிலிருந்து, ஞான அனுபவங்களிலிருந்து உங்களோடு அதற்குரிய பதில்களை நாம் பகிர தயாராக உள்ளோம். இந்த நல்வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு 8 வகை ஆரோக்கியங்கள் முக்கியம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், புத்தி ஆரோக்கியம், சக்தி ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆரோக்கியம், அன்பு ஆரோக்கியம், அமைதி ஆரோக்கியம். இந்த 8 வகை ஆரோக்கியங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதர் நிறைவான வாழ்வை வாழ இயலும்.
இந்த 8 வகை ஆரோக்கியங்களில் ஒன்று குறைந்தால் கூட வாழ்வியல் என்பது, நிறைவான வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகும். முதல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நமது மனம் ஆரோக்கியமாக இருக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நமது புத்தி ஆரோக்கியமாக சரியான அறிவோடு செயல்படும். உடல், மனம், புத்தி மூன்றும் ஆரோக்கியமாக இருந்தால் இயல்பான சக்தி நிலை நமக்கு அதிகமாக கிடைக்கும். சக்தி ஆரோக்கியம் கிடைத்துவிடும். நான்காவது ஆரோக்கியம். அதன் பிறகு உடல், மனம், புத்தி, சக்தி 4 ஆரோக்கியங்களும் இருப்பதால் நமது வாழ்வின் லட்சியங்களை நாம் எளிதாக வடிவமைத்து விடலாம். பொருளாதாரத்தையும் மேம்படுத்தி விடலாம். ஐந்தாவது ஆரோக்கியம் பொருளாதார ஆரோக்கியம். அதை தொடர்ந்து தான் நமக்கு மகிழ்ச்சி ஆரோக்கியம், அன்பு ஆரோக்கியம், அமைதி ஆரோக்கியம் கிடைக்கும். ஆகவே அந்த 8 வகை ஆரோக்கியங்களை பெறுவதற்கு நாம் ஆன்மீக விழிப்புணர்வை, அரசியல் விழிப்புணர்வை, ஆரோக்கிய விழிப்புணர்வை, நல்வாழ்வியல் விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வை நீங்கள் வளர்த்து கொண்டால்தான் இந்த 8 வகை ஆரோக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஐயங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களது ஐயங்களை, சந்தேக வினாக்களை கேட்டால்தான் உங்களோடு யாம் எமது வாழ்வியல் அனுபவ பதிவுகளையும் ஆன்மீக ஞான பதிவு அந்த அனுபவ பதிவுகளை பகிர்வுகளையும் உங்களோடு பகிர முடியும். நீங்கள் கேள்விகள் எதுவும் கேட்கவில்லை எனில் நான் ஒரு 5 நிமிடத்திற்குள் இந்த நேரலையை முடித்து விடுவேன்.
சரி, ஏற்கனவே தற்பொழுது நேரலையில் ஒரு 32 நபர்கள் உள்ளார்கள் சகோதர சகோதரிகள். அவர்களுக்கு எந்த சந்தேக வினாக்களும் இல்லை போல் உள்ளது. ஏற்கனவே அவர்கள் 8 வகை ஆரோக்கியங்களையும் நிறைவாக பெற்றுள்ளார்கள் என நினைக்கிறேன். அதனால் இந்த நேரலையை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால். வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன். இதுவரை நேரலையை பார்த்தவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.